வணக்கம் நண்பர்களே, SN Bhakti டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் இப்போதும் உங்கள் கடந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் மனம் இன்னும் பழைய தவறுகளையும் தோல்விகளையும் காயங்களையும் அசை போட்டுக் கொண்டே இருக்கிறதா? ஆம், இந்த வீடியோவில் நமது வாழ்க்கை ஏன் பின்னோக்கிச் செல்கிறது, கடந்த காலத்தின் பிடியிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதை பற்றி ஆழமாக பேசப்போகிறோம். நம்மில் பலர் எனக்கு இனி நல்லதே நடக்காது, நான் தோல்வியாளன் போன்ற எண்ணங்களால் உழன்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த குறுகிய மனநிலையை மாற்றி உங்கள் வாழ்க்கையை எப்படி முன்னெடுத்துச் செல்வது என்பதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வழியை நான் உங்களுக்கு காட்டப்போகிறேன். இது ஒரு கதையல்ல, ஒரு போதனையல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புதிய ஆரம்பம். தயாரா? வாருங்கள், பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, நாம் ஏன் கடந்த காலத்திலேயே சிக்கித் தவிக்கிறோம்? மீண்டும் அதே தவறுகளை செய்துவிடுவோமோ என்ற பயம், நாம் செய்த தவறுகளுக்காக நம்மையே நாம் மன்னிக்காதது, பழைய காயங்கள் இன்னும் ஆற்றாமல் இருப்பது, இவை அனைத்தும் நம்மை ஒரு புதிர் போல பின்னோக்கி இழுக்கின்றன. ஒரு கார் பின்னோக்கி ஓடிக்கொண்டிருந்தால் அது எப்படி இலக்கை அடையும்? அதே போலத்தான் கடந்த காலத்திலேயே மனமிருந்தான் எதிர்காலம் எப்படி சிறப்பாக அமையும்? நமது கடந்த கால அனுபவங்கள் நமக்கு ஒரு பாடம். ஆனால் அதை சுமையாக சுமந்து செல்வது நமது வாழ்க்கையை மேலும் கடினமாக்கும். நண்பர்களே, கடந்த காலத்தின் பிடியிலிருந்து வெளியேறுவது என்பது ஒரே நாளில் நடக்கும் மாயமந்திரம் அல்ல. ஆனால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. உங்கள் கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளுக்காக உங்களையே மன்னியுங்கள். அவை உங்களை உருவாக்கிய அனுபவங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி உணர்வுடன் இருங்கள். ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள். நாம் சுவாசிப்பதற்கு நன்றி. நாம் பார்க்கும் இந்த உலகிற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றிருக்கும் நல்லதுக்கு நன்றி சொல்லுங்கள். இது உங்கள் மனநிலையை முழுமையாக மாற்றும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலத்தை நீங்கள் மாற்ற முடியாது. எதிர்காலம் உங்கள் கையில் இல்லை. ஆனால் இந்த நொடி உங்கள் கையில் இருக்கிறது. இப்போது நீங்கள் செய்யும் சிறிய வேலை கூட உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் இந்த 5 விஷயங்களை செய்யுங்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் இலக்கை நோக்கி உறுதியான வார்த்தைகளை சொல்லுங்கள். உதாரணமாக, நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமானவன், நான் பணக்காரன் என்று சொல்லுங்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அது ஒரு பாஷையாக இருக்கலாம், ஒரு கலையாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய தொழில்நுட்பமாக இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது ஓவியமாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒன்றாக இருக்கலாம். உணர்ச்சிகளைப் பற்றி விழிப்புடன் இருங்கள். ஒரு எதிர்மறை எண்ணம் மனதில் தோன்றும்போது அதை உடனடியாக பிடித்து ஒரு நேர்மறை எண்ணமாக மாற்றுங்கள்.
சரியான நபர்களுடன் பழகுங்கள். உங்கள் இலக்குகளை அடைய உதவும், உங்களை ஊக்கப்படுத்தும் நபர்களுடன் பழகத் தொடங்குங்கள். நண்பர்களே, நாம் இப்போது ஒரு புதிய கட்டத்தில் இருக்கிறோம். கடந்த காலத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து விட்டோம். உங்கள் இலக்கு என்ன? நீங்கள் எந்த வழியில் பயணிக்க விரும்புகிறீர்கள்? கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் உங்களின் affirmation ஐ எழுதுங்கள். உதாரணமாக, நான் இப்போது பணக்காரன் என்று எழுதுங்கள். இது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்தான் இருக்கிறது. இப்போதே தொடங்குங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.